ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to B R motivation. வாழ்க்கையில் நான் சில சில தவறுகள் செய்யும் போதெல்லாம் எனக்கு எங்கள் பாட்டி சொன்னதாங்க ஞாபகம் வரும். சிறிய தவறாக செஞ்சு மாட்டிக்கிட்டவனும் இருக்கான், தவறை சரியாக செஞ்சு மாட்டிக்காதவனும் இருக்கான். அதனால் நீ எது செஞ்சாலும் கவனமாக செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை. Harshad Mehta nineteen fifty four குஜராத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர். நல்ல வாழ்க்கையை தேடி மும்பைக்கு போகிறாரு. அங்கே ஆரம்ப காலகட்டங்களில் சாதாரண வேலைகள் தான் செய்கிறாரு. அப்போது தான் அவருக்கு ஸ்டாக் மார்க்கெட் மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த ஈர்ப்பு தான் அவரோட வாழ்க்கையை முழுசாக மாற்றுது. ஆமாங்க, the rise of Harshad Mehta. Proper finance education கிடையாது, இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணுன்ற ஆர்வம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு இதெல்லாம் தான் அவரை கற்றுக்க வைக்குது. அவர் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவார்னா, அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி அதில் அதிக அளவில் முதலீடு செஞ்சு அதோட விலைகள் எல்லாத்தையும் உயர்த்துவார். இந்த போல்டு ஸ்ட்ராட்டஜியும் ஷார்ப் இன்ஸ்டிங்க்ட்டும் தான் அவரை ஃபினான்ஷியல் வேர்ல்டு லெஜெண்டாக மாற்றுது. இது மூலிமா லக்ஸூரியஸ் லைஃப், எக்ஸ்பென்சிவ் கார்ஸ் அப்படின்னு ராஜா மாதிரி வாழ்கிறாரு. அவரை எல்லாருமே the big bull of Dalal Street அப்படின்னு தாங்க கூப்பிடுவாங்க. இப்படி வாழ்க்கையோட உச்சத்தில் இருந்த இந்த மனுஷன்தான் வீழ்ச்சியை நோக்கி செல்கிறாரு. ஆமாங்க, நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. ஹர்ஷத் மேத்தா பேங்க்கில் கொடுத்த தொகைகள் எல்லாம் முறைகேடாக பயன்படுத்தி அதை பங்குச்சந்தையில் தவறான முறையில் உயர்த்திருக்காரு அப்படின்றது வெளியே வருது. நாலாயிரம் கோடிக்கு மேலே ஸ்கேம் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. இன் இது வந்து இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டை பெரிய லெவலில் கிராஷ் டவுன் ஆக்குது. நிறைய இன்வெஸ்டர்ஸ் இதால் பாதிப்படைகிறாங்க. இப்படி ஹர்ஷத் மேத்தா வந்து பேர், புகழ், கடுமையான சர்ச்சை, குற்றச்சாட்டு அப்படின்னு எல்லாத்துலேயும் சிக்கிறாரு. இப்படி சிக்கினவர் டூ தௌசண்ட் ஒனில் மரணம் அடைகிறாரு. இவரோட வாழ்க்கை நமக்கு ரெண்டே லெசன் தாங்க சொல்லித்தருது. என்ன தெரியுமாங்க? இவரோட உயர்வு தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்போட சக்தியை காட்டுது. அதே மாதிரி இவரோட வீழ்ச்சி நேர்மை இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் நிலைக்காது அப்படின்றதையும் காட்டுது. இதே மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில சில கடமைகளை நேர்மையோட கடைப்பிடிக்கணுங்க. ஆமாங்க, dream big but stay honest. பெரிய கனவுகளை காணுங்கள், ஆனால் நேர்மையுடன் இருங்கள். Knowledge and confidence open door, but greed closes them. அறிவும் தன்னம்பிக்கையும் வாயில்களை திறக்கும், ஆனால் பேராசை அவற்றை மூடிவிடும். In life and business, trust and ethics are true currency of success. வாழ்க்கையிலும் வணிகத்திலும் நம்பிக்கையும் நேர்மையும் வெற்றியின் உண்மையான நாணயங்கள். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் கவனத்தோடையும் நேர்மையோடையும் ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும் இருந்தால் போதுங்க, நம்மளும் நம்ம லைஃப்பில் ஜெயிக்கலாம். இதை தான் நம்ம லக்கி பாஸ்கர் பண்ணார். அதான் அவர் வாழ்க்கையில் அவர் ஒரு நல்ல நிலமையில இருந்தார். இதே மாதிரி நீங்களும் எந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சதுன்றத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னு அவளுக்கு தெரியும். ஆனா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற தைரியம் அவளுக்கு இல்லை.
நீங்களும் லக்கி பாஸ்கர் மாதிரி இருக்க போகிறீங்களா, இல்லை ஹர்ஷத் மேத்தா மாதிரி இருக்க போகிறீங்களா? ரெண்டு பேர் மாதிரி இல்லாமல் எந்த ஒரு செயலையும் கவனத்தோடையும் ஸ்மார்ட் ஒர்க்கோடையும் நேர்மையோடையும் இருந்து சாதிங்க.
இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் ஒரு மனுஷனோட மரணம். என் பொண்டாட்டியோட அழகு, எங்க அப்பா சொன்ன வார்த்தை.
Thank you.
எவ்வளவு நல்லா ஆடணுங்கிறது முக்கியம் இல்ல, எப்ப நிறுத்தணுங்கிறது முக்கியம். ஜெயிச்சுட்டு தோத்து போனா அந்த தோல்விதான் ஞாபகம் இருக்கும். தோத்துட்டு ஜெயிச்சா அந்த வெற்றி சரித்திரத்துல நிற்கும்.